சமந்தாவுக்கு இரண்டாவது திருமணம், வீட்டில் நடக்கும் ஏற்பாடு, இது என்ன புதுசா இருக்கு? நடிகை சமந்தா விண்ணை தாண்டி வருவாய படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் நடித்த போது நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சில வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த அவர்கள் பிறகு விவாகரத்து பெற்று பிரிந்தார்கள். அதற்கு காரணமாக பல்வேறு யூகங்கள் சொல்லப்பட்டன. சூழல் இப்படி இருக்க நாக சைத்தன்யா நடிகை சோபிதா துலிபாலாவை காதலித்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அவர்களது திருமணம் சமீபத்தில் ஹைதராபாத்தில் நடந்து முடிந்தது. கௌதம் மேனன் இயக்கிய விண்ணை தாண்டி வருவாய படத்தில் சிறிய ரோலில் நடித்து சினிமாவில் நுழைத்தவர் சமந்தா. அதற்கு பிறகு மாஸ்கோவின் காவேரி படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். அந்த படம் சரியாக போகாவிட்டாலும் சமந்தாவுக்கு நல்ல அறிமுகம் கிடைத்தது. தொடர்ந்து பானா காத்தாடி படத்திலும் ஹீரோயினாக நடித்தார். பிறகு அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைத்தன. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்ட அவர் தனது திறமையை தொடர்ந்து வெளிக்காட்டினார். தமிழில் அவர் முன்னணி ஹீரோயினாக மாறியதை அடுத்து தெலுங்கிலும் காலடி எடுத்து வைத்தார். அதன்படி விண்ணை தாண்டி வருவாய படத்தின் ரீமேக்கில் நாக சைத்தன்யாவுக்கு ஜோடியாக நடித்தார். அப்போது இரண்டு பேருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. அந்த காதலுக்கு வீட்டு சம்மதம் கிடைத்ததை அடுத்து இரண்டு பேரும் கோவாவில் கடந்த 2017ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். சில வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த அவர்கள் விவாகரத்து பெற்று பிரிந்தார்கள். நாக சைத்தன்யாவுடன் பிரிவுக்கு பிறகு சமந்தாவின் கரியர் உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சமயத்தில் தான் அவருக்கு அரிய நோயான மயோசிடிஸ் நோய் வந்தது. அதன் காரணமாக சினிமாவிலிருந்து பிரேக் எடுத்த அவர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று அந்த நோயிலிருந்து மீண்டார். அதனை அடுத்து இப்போது மீண்டும் பிஸியாக நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அந்த வகையில் சமீபத்தில் சிட்டாடல் ஹனிபனி என்ற வெப் சீரிஸில் நடித்தார் அவர். அதில் அவரது நடிப்பு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அவரது ரீ என்ட்ரி அவரது ரசிகர்களுக்கும் அவருக்கும் மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்தது. அதே சமயம் சமந்தாவின் வாழ்க்கையில் இன்னொரு சோகமான நிகழ்வும் சமீபத்தில் நடந்தது. அதாவது அவரது தந்தையான ஜோசப் பிரபு சமீபத்தில் உடல் நல குறைவால் உயிரிழந்தார். சூழல் இப்படி இருக்க சமந்தாவின் முன்னாள் கணவர் நாக சைத்தன்யா நடிகை சோபிதா துலிபாலாவை அண்மையில் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். எனவே சமந்தாவும் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் கோரிக்கை வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்நிலையில் பிரபல பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் சமந்தாவின் இரண்டாவது திருமணம் குறித்து பேசியிருக்கிறார். அதில் பேசிய அவர், சமந்தாவின் வாழ்க்கையில் சமீபத்தில் ஒரு சோகம் நடந்தது. அவரது தந்தை உயிரிழந்தது. அவர் இறந்த பிறகு சமந்தாவின் தாயும் சகோதரர்களும் வீட்டில் அமர்ந்து பேசினார்கள். அப்போது சமந்தா இனி இப்படி தனியாகவே இருக்கக்கூடாது, எனவே அவருக்கு விரைவில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி தங்களது உறவினர் வட்டத்திலேயே அவருக்கு ஒரு பையனையும் பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றார்.
முன்னதாக சில நாட்களுக்கு முன்பு நடிகை சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு ஸ்டோரியை பகிர்ந்திருந்தார். அதில் 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்கள் இருந்தன. மேலும் அவற்றில் உங்களுக்கு நம்பிக்கையான அன்பான துணை கிடைப்பார் என்று இருந்தது. இதனை பார்த்த ரசிகர்களோ அடுத்த வருடம் தனக்கு திருமணம் என்பதைத்தான் சமந்தா மறைமுகமாக கூறியிருக்கிறாரோ என்று கமெண்ட் செய்தது குறிப்பிடத்தக்க விஷயமாக காணப்படுகின்றது. அதே சமயம் சில மாதங்களுக்கு முன்பு ரசிகரின் ஒரு கேள்விக்கு பதிலளித்த சமந்தா தனக்கு இரண்டாவது திருமணத்தின் மீது நம்பிக்கை இல்லை. முதல் திருமணத்தில் நடக்கும் விவாகரத்துகளை விடவும் இரண்டாவது திருமணத்தில் நடக்கும் விவாகரத்துகள் தான் அதிகம் என்று புள்ளி விவரம் கூறுவதாக தெரிவித்திருந்தமை நினைவு கூறத்தக்கது. இது போன்ற சினி அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.